ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், நீ கலங்கிடவே வேண்டாம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை மிகுந்த அன்புடன் வாழ்த்துகிறேன். நம் தேவன் மிகவும் நல்லவர். இம்மட்டும் நடத்தின தேவன் இனியும் நம் குடும்பங்களை நடத்த வல்லவராயிருக்கிறார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஏசாயா அறுபது இருபது. நம் கண்ட இந்த வாக்கு தத்தத்தின்படி உங்கள் துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து போக போகிறது. நீங்கள் பலவிதமான வேதனைகள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். என் வேதனைகள் என்று மாறும் என துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, நிச்சயமாக முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. உங்கள் துக்க நாட்களை தேவன் மாற்றி உங்களை நிச்சயம் சந்தோஷப்படுத்துவார். அப்படி உங்கள் துக்கம் மாறும்போது நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாய் இனி உங்கள் வாழ்வில் சம்பவிக்க போகிற காரியங்களை குறித்து நான் சொல்ல போகிறேன். இனி நீ அழுது கொண்டிராய். உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருள்வார். ஏசாயா முப்பது பத்தொன்பது. அன்னாள் வாழ்விலே ஒரு பக்கம் குழந்தை இல்லையே என்கிற துக்கம், மறுபக்கம் குடும்பத்தாரின் நிந்தையான பேச்சுக்கள், இவற்றின் மத்தியில் துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த அன்னாள் தேவ சமூகத்திலே சென்று தன் இருதய பாரங்களை ஊற்றிவிட்ட போது வேதம் சொல்லுகிறது, அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. சாமுவேல் ஒன்று பதினெட்டு.
அவள் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார், பிள்ளைகளை கொடுத்தார். அவளுடைய அழுகை நின்று விட்டது. அழுகையின் பாதையிலே நடந்து கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, உங்கள் கண்ணீரையும் ஆண்டவர் பார்க்கிறார். தேவனை மாத்திரம் பற்றி கொள்ளுங்கள். இனி நீங்கள் அழுது கொண்டிருப்பதில்லை. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். யார் நிந்தித்தாலும் சரி, யார் வேதனைப்படுத்தினாலும் சரி, ஐயோ எனக்கு விடிவே இல்லையா, என்னை கா காத்துக்கொள்ள யாருமே இல்லையா என்று நீங்கள் வேதனைப்பட வேண்டாம். இனி நீங்கள் துக்க முகமாய் இருக்க வேண்டாம். உங்கள் கண்ணீரை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் மனக்குமுறலை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு ஆண்டவர் ஆறுதலாக சொல்லுகிறார். ஆபிரகாமை மீட்டு கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதும் இல்லை. ஏசாயா இருபத்தி ஒன்பது இருபத்தி ரெண்டு. பலவிதமான நிந்தைகளினாலும் அவமானங்களினாலும் வேதனைப்பட்டு வெட்கப்பட்டு நிற்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? இனி நீங்கள் வெட்கமடைவதில்லை, உங்கள் முகம் செத்து போவதும் இல்லை, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இனி நீ கைவிடப்பட்டவள் எனப்படாமலும் உன் தேசம் இனி பாழா போன தேசம் எனப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். ஏசாயா அறுபத்தி ரெண்டு நான்கு. ஆகார் தன் குடும்பத்தினார் கைவிடப்பட்டு வனாந்தரத்திலே அலைந்து திரிந்த போது கர்த்தரின் கவ கண்கள் அவளை கண்டது. ஆகாரே ஆகாரே நீ அழ வேண்டாம். அவளுக்கென்று ஒரு நீரூற்றை திறந்து அவளை கைவிடாத தேவன் உங்கள் பாரங்களை பார்க்கிறார், உங்கள் வேதனைகளை அறிகிறார். இனி நீங்கள் கைவிடப்படுவதில்லை, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இனி ஒரு சாபமும் இராது. தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் இருக்கிற சிங்காசனம் அதில் இருக்கும். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டு மூணு. பலவிதமான சாபங்களினால், பரம்பரை சாபங்களினால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, இயேசுவின் ரத்தத்தினால் உங்கள் சாபங்கள் எல்லாம் கர்த்தர் ஆசீர்வாதமாக மாற்றி உங்களை சந்தோஷப்படுத்த போகிறார். எல்லாரும் சொல்றாங்களா, நீ ஆசீர்வாதமா இருக்க மாட்ட, உன்னால ஒண்ணு பிரயோஜனம் இல்ல, உன்னால சாபம், நீ உனக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்களா? ஆனா ஆண்டவர் சொல்றார், இனி உங்கள் குடும்பத்தில் ஒரு சாபமும் இருக்காது, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இனி இந்த தேசத்தில் வீடுகளும் நிலங்களும் திராட்சை தோட்டங்களும் கொல்லப்படும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர், சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா முப்பத்தி ரெண்டு பதினைந்து. வாடகை வீட்டுல கஷ்டத்தோடு ஒருவேளை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எவ்வளவு சம்பாதித்தாலும் என்னால் ஒரு வீடு அல்லது நிலம் கூட வாங்க முடியாதபடி சம்பளம் முழுவதும் மருத்துவருக்கோ அல்லது கடனை அடைப்பதற்கு போய்விடுகிறது என துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கா. தேவன் உங்கள் துக்கத்தை மாற்ற விரும்புகிறார். விசுவாசத்தோடு தேவனை நோக்கி பாருங்கள். மனிதனால் ஒன்னும் செய்ய முடியாது, மனிதன் நமக்கு உதவ முடியாது. ஆனா தேவன் நினைத்தால் நம் சாபங்களை மாற்றி நம் துக்கத்தை மாற்றி நமக்கு நல்வாழ்வு தர முடியும். இனி உங்கள் வாழ்வில் வீடுகளும் நிலங்களும் கொல்லப்படும், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆமேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. தேவனுக்கே மகிமை.